ஒவ்வொரு ஊர் மக்களும் இலங்கையிலிருந்து, இலங்கை மட்டுமல்லாம உலக நாடுகள்ல இருந்து எல்லா மக்களும் தான் பெற்ற புள்ள போல, தன்னோட பிறந்த சகோதரன் போல, சிறு வயதுல இருந்து ஒன்னாக பழகின நண்பன் போல. அது எனக்கு இப்ப எந்த அளவுக்கு சொன்னா, 1.5 வயசு புள்ளையில இருந்து சோமி சோமி தம்பி 60 வயசு உம்முமாங்கள் எல்லாம் அடியே சோமிங்க வீடியோ போடு. அவன் எங்கேயோ தெரியுமா? அல்லா, அவன் எங்கேயோ தெரியும். கொஞ்சம் அதை நீ பாட்ட எப்ப பார்த்தா இங்க ஆக்கி கொண்டே ஈஸியோ கொஞ்சம் அதை காட்டு. சரியா? இப்படி ஏன்னா எனக்கு ஒரு சிலர் சொல்லிய இந்த தஹஜ்ஜத்துக்கு எழும்பி போகணும்னா தலை அடிக்கியா, அல்லா என்ன சோமியே அவனை வர சொல்லிடு, அல்லா இந்த எல்லாம் அவனுக்கு கஷ்டமாவே, அல்லா அவனை ஹாலமாவே. ஏன்னா 10வது நாள் தான் ஹாலப்படுது. இப்ப உங்க.